Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் பதினான்கு. வட்டக்கெடு. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி தனது பொசுங்கிய கண்களால் ஒரு பெரும் வெள்ளைச் சுவரை வெறித்து பார்த்தபடி நின்றான். தன்னிடம் இருந்த ஒரு கரித்துண்டை கொண்டு அதன் வலது அடியோரத்தில் மிக துல்லியமான முழுமையின் பேரம்சமான ஒரு வட்டத்தை வரைந்தான். வாளை உயர்த்தியபடி இரு காவலர்கள் அவனை வெட்ட ஓடி வந்தனர். அவர்களுக்கு இடப்பட்டிருந்த உத்தரவு அப்படி. எந்த சுவரில் எவர் எதை வரைந்தாலும் அவர்களை அங்கேயே வெட்டி போடும்படி ஓர் அரசாணை காவலர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. காவலர்களுக்கும் அந்த அரசாணை எதற்கு என்று சுலபமாக புரிந்தது. அவர்கள் அறியாமலேயே அவர்களில் சிலருக்கு உள்ளங்கைகளில் ஈ அளவு பெரிய கண்கள் வரையப்பட்டிருந்தன. அவர்களில் சிலரின் காதலிகளின் முதுகுத்தண்டு இடுப்பில் முடிந்த இடத்தில் கடுகளவு சிறிய கண்கள் வரையப்பட்டிருந்தன. தங்களை மீறிய ஆதிக்கம் தங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று அச்சம் மிகுந்த போதுதான் அந்த அரசாணை வந்தது. கேள்வி இல்லாமல் சக மனிதர்களை வெட்டி எறிய அனைத்து காவலர்களும் தயாராக இருந்தார்கள். வட்டத்தை வரைந்த மந்திரவாதியை வெட்ட ஓடி வந்த இரண்டு காவலர்களையும் அவன் தடுக்கவில்லை. மந்திரவாதி வெட்டி வீழ்த்தப்பட்டான். மந்திரவாதியின் குருதி சுவரில் அவன் வரைந்திருந்த வட்டத்தின் மேல் தெளித்தது. தெளித்த இரத்தம் அந்த வட்டத்தின் வடிவை சற்றே மாற்றியது. ஒரு நண்டின் சித்திரத்தைப் போல் அந்த வட்டம் இப்போது பார்வைக்குப்பட்டது. அந்த நண்டு திடீரென்று இறங்கி வந்து துண்டாக கிடந்த மந்திரவாதியின் தலையை தன்மேல் ஒட்ட வைத்து கொண்டு மனிதனும் நண்டும் கலந்த பிராணியைப் போல் தோற்றம் கொண்டது. பின்னர் அங்கு அந்த அமானுஷத்தை கண்டு செய்வதறியாதிருந்த அந்த இரண்டு காவலர்களின் உடலை நோண்டி குடைந்து அவர்கள் இரத்தத்தில் நனைந்து இரத்தச் சிவப்பில் சுவரெல்லாம் மேலும் கீழும் ஓடி வரையத் தொடங்கியது. இதனை பார்த்த பல காவலாளிகள் அங்கு குவிந்து அந்த நண்டை குறிவைத்து அம்பெய்தினர். எதற்கும் பலியாகாமல் வரைந்து கொண்டே இருந்தது நண்டு. அது வரைந்து முடித்து சுவரின் இடது அடியோரத்திற்கு சென்று மந்திரவாதியின் தலையை உதிர்த்தது. அந்த சுவரில் மணிக்கட்டு வரை திடகாத்திரமான ஆறு விரல்கள் கொண்ட ஒரு கரம் வரையப்பட்டிருந்தது. அதன் மோதிர விரலில் ஒரு வளையம் மட்டும் மோதிரக்கல்லின்றி காலியாக இருந்தது.
வரையப்பட்டிருந்த கரம் சுவரை விட்டு நீங்கி தரையில் கிடந்த மந்திரவாதியின் தலையை அந்த வளையத்தின் மேல் பொருத்தி ஒரு மோதிரம் செய்து கொண்டது. பின்பு தன் ஆள்காட்டி விரலால் வானத்தை நோக்கிச் சுட்டி கொஞ்சம் நீல சாயம் எடுத்துக்கொண்டு சுவரில் ஒரு பெரும் நீலவட்டம் வரைந்தது. அரண்மனை கோபுரத்திலிருந்து அந்த வட்டத்தை பார்த்து கொண்டிருந்தான் ஒரு காவலாளி. அவன் ஒரு மனிதனின் இரண்டு கண்களை அன்றுதான் பொசுக்கியிருந்தான். பொசுக்குவதற்கு முன் இனி நீதான் நாயகன் என்று அந்த மனிதன் முணுமுணுத்த வார்த்தைகளுக்கு ஏதாவது ஒரு அற்புதமான அர்த்தம் இருக்கக்கூடாதா என்று காவலாளி ஏங்கிக் கொண்டிருந்த போதுதான் தூரத்தில் தெரிந்தது ஒரு நீலவட்டம். அத்தியாயம் பதினான்கு நிறைவடைந்தது.